ஒரு கிரகம் நம்ம வாழ்க்கையே தலைகீழாக மாற்றக்கூடிய சக்தி வைத்திருக்கு. அதான் சனி பகவான். புது ஆண்டு வருது. அவர் உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போறார் தெரியுமா? நவகிரகங்களில் சனி பகவான் தான் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம். பெரும்பாலும் அவர் நல்ல பலன்களை விட சோதனைகளையும் நெருக்கடிகளையும் கொடுப்பவர் என்பதை நம்ம எல்லாரும் அறிவோம். ஆனா ஒவ்வொரு சனி பெயர்ச்சியும் ஒவ்வொரு சனி மாற்றமும் ஒவ்வொரு ராசியினரின் வாழ்க்கையின் பாதையையே மாற்றும் திறன் கொண்டது. வரப்போகும் புதிய ஆண்டு எப்படி இருக்கும்? சனி பகவான் உங்கள் ராசிக்கு என்ன மாற்றம் கொண்டு வரப்போகிறார்? இதை தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். சனி பகவான் மிகவும் மெதுவாக நகரும் கிரகம். கடந்த ஏப்ரல் மாதம் சனி மீன ராசிக்குள் நுழைந்தார். ஜூன் மாதம் வரை அங்கேதான் இருக்கப் போகிறார். இதன் விளைவாக சில ராசிகள் மிகவும் சிரமமான மிக சோதனையான வருடத்தை சந்திக்க வேண்டியிருக்கிறது. அந்த ராசிகள் எந்தெந்த ராசிக்காரர்கள் தெரியுமா? இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேஷ ராசிக்கு ஏழரை சனியின் முதல் பாகம் அடுத்த ஆண்டு உங்கள் பன்னிரண்டாவது வீட்டில் நடக்கிறது. அதனால் வரவேண்டிய லாபம் வராமல் போகலாம். செலவுகள் திடீரென்று அதிகரிக்கலாம். சேமிப்பு கரையத் தொடங்கும். வருமானத்தையும் செலவையும் சமநிலைப்படுத்த நீங்கள் கடுமையாக போராட வேண்டிய நேரம் இது. இது உங்கள் ஆரோக்கியத்தையும் பாதிக்கக்கூடும். சிம்ம ராசிக்கு சனி எட்டாவது வீட்டில். இது அஷ்டம சனி. நிதி செலவுகள் அதிகரிப்பது தவிர்க்க முடியாதது. வேலைக்கும் வியாபாரத்திற்கும் தேவையான ஆதரவு கிடைக்காமல் போகலாம். உழைப்பு பலனளிக்காமல் வீண் பாடுபடுவது போல தோன்றலாம். வணிகத்தில் எதிர்பார்த்த வருமானம் வராமல் போக வாய்ப்பு அதிகம். கும்பராசிக்கு ஏழரை சனியின் இறுதி பாகம். மேலும் சனி இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலம். தவறான புரிதல்கள், உறவினர்களிடையே சின்ன சின்ன சண்டைகள், அன்புக்குரியவர்களிடமிருந்து ஆதரவு குறைவு, இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு. நிதி நிலையும் எதிர்பாராத செலவுகளால் குலையக்கூடும். மீன ராசிக்கு சனி இதே ராசியில் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு வரை இருக்கிறார். இதனால் உடல் நலம், நிதி இரண்டிலும் கூடுதல் கவனம் தேவை. சில பிரச்சனைகள் தீர்வு கிடைக்காமல் நீண்டு செல்லலாம். பொறுமையை சோதிக்கும் சூழ்நிலைகள் வரலாம். மக்களே, சனி தரும் சோதனைகள் நம்மை உடைக்க அல்ல, நம்மை உருவாக்கதான். அதனால் பயப்படாதீர்கள். எச்சரிக்கை இருக்கவும், நம்பிக்கையுடன் முன்னேறவும். மேலும் பல ஆன்மீக ஜோதிட வீடியோக்களை பெற எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.